கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களும் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற, அவரையே நம்பி சார்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையிலே மனதிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, நாம் அதிகமாக தியானம் செய்ய வேண்டியது, நம் நினைவிலே கொண்டிருக்க வேண்டியதான காரியம், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று வேதவசனம் சொல்லுகிற பிரகாரம் பரிசுத்தராகவே இருக்கிறார். ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக மறுபடியும் மறுபடியும் அதை குறிப்பிடும் பொழுது அது உண்மையான வார்த்தைக்கு, அது ஆளுமையுள்ள ஒரு வார்த்தைக்கு, அது எப்பொழுதுமே மாறாத ஒரு வார்த்தைக்கு ஆதாரமாக இருக்கிறது. நம்முடைய தெய்வத்தை குறித்து இங்கு சொல்லப்பட்டுள்ளது, அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று. கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் வருங்காலத்திலும் அவர் எப்படி இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்பொழுது அவர் பரிசுத்தராகவே இருக்கிறார். அவர் ஒரு நாளும் என்ன செய்யல, அந்த பரிசுத்தத்திலிருந்து மாறாதவராக இருக்கிறார். அவரை ஆராதிக்கிற, அவரை பின்பற்றுகிற, அவரை சேவிக்கிற நாமும் கூட அவரை போல எப்பொழுதுமே பரிசுத்தமாக ஜீவிக்க அவர் எதிர்பார்க்கிறார். அவரை அண்டிக் கொண்டு அவரிடத்தில் வருகிறதான அந்த பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள அவருக்குள் இருக்கிறதான அந்த குணாதிசயங்கள் நம்மளே காணப்பட வேண்டும். அப்படி காணப்படுமே என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் பரிசுத்தம் வெளிப்பட ஆரம்பமாகும். நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பாக நம்மிலே கடவுளுக்கு பிரியமில்லாத, கடவுள் அருவருக்கிறதான அந்த குணாதிசயங்களை நாம் எடுத்து போட வேண்டும்.
எப்படி கர்த்தர் பரிசுத்தராக இருக்கிறாரோ அதுபோலவே அவர் அன்புள்ளவராகவே இருக்கிறார். அவர் இரக்கமுள்ளவராகவே இருக்கிறார். அவர் தாழ்மையுள்ளவராகவே இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் தேவனுக்கு பிரியமானதை மாத்திரமே அவர் செய்கிறார். தேவனுக்கு பிரியமல்லாத, தேவன் அருவருக்கிறதான எந்த ஒரு காரியத்திலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் ஒருபோதும் அவரை ஏற்றுக்கொள்வதும் இல்லை, அதை அவர் விரும்புவதும் இல்லை, அதை அவர் அங்கீகரிப்பதும் இல்லை. ஆகையினால் தான் நீங்கள் பார்க்கிறோம், இந்த இடத்துல அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் இருந்தவர், கடந்த காலத்திலே அவர் இருந்தவர், அவர் இருக்கிறவர், இப்பொழுதும் அவர் இருக்கிறவர், வருங்காலத்திலும் இருக்கிறவர், இருக்கிறவர், இருக்கிறவர். நம்முடைய தேவன் எல்லா காலத்துக்கும் மாறாதவர், எல்லா காலத்துக்கும் அவர் தெய்வமாக இருக்கிறார். அவருக்கு என்று சொல்லி ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்தையோ காலத்தையோ நாம் குறிப்பிட முடியாது, நியமிக்க முடியாது. அவர் காலங்களை கடந்து அவர் இருக்கக்கூடியவர். மனிதனுக்குத்தான் காலங்கள், நேரங்கள், சூழ்நிலைகள், நாட்கள், கடந்த காலம், இருக்கிற நிகழ்காலம், வருங்காலம் என்று மனிதனுக்கு தான் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் தேவனுக்கோ அப்படி கிடையாது. தேவனுக்கு எல்லாம் ஒரே காலம்தான். அண்ட சராசரங்களையும் படைத்தவர் அவர்தான், மனிதனையும் படைத்தவர் அவர்தான். மனிதன்தான் தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப ஏற்றாற் போல காலங்களை பிரித்து வைத்திருக்கிறான். ஆகினாலே மனிதனையும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கினான தேவன் எப்படி அவர் காலங்களுக்கு அப்பாற்பட்டு பரிசுத்தராய் இருக்கிறாரோ அதுபோல் அவரை பின்பற்றுகிறதான நாமும் கூட பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். நம்மில் இருக்கிறதான குறைகள், குற்றங்களை ஒவ்வொரு நாளும் களைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து, கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும், கர்த்தாவே எனக்கு மனம் இறங்கும், உம்மை போல மாறவே நீர் விரும்புகிறீர், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை போலவே மாறவே நீர் விரும்புகிறீர் என்று நாம் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்து ஆண்டவரிடத்திலே பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்மில் இருக்கிறதான கரைகளை, நம்மில் இருக்கிறதான குறைகளை ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து நாம் மனம் திரும்ப வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இரக்கமானது என்ன? பரிசுத்த ஆவியானுடைய பலன். அந்த இரக்கமானது என்ன? ஒரு நிரந்தரமான, ஒரு தெளிவான ஒரு சமாதானம். ஆகையினாலே அப்படிப்பட்டதான இரக்கத்தை பெற்றுக்கொள்ள அவரை போல பரிசுத்தராய் நாம் காணப்பட நம்மிடத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஒரு நாளும் ஒரு காலம் மறந்து விடாமல் இருக்க வேண்டியதான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவர் எல்லா காலத்திலும் இருக்கக்கூடியவர், எல்லா சூழ்நிலையிலும் அவர் இருக்கக்கூடியவர். அவர் காலங்களுக்கு அப்பாற்பட்டவர், நேரங்களுக்கு அப்பாற்பட்டவர், சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டவர். மனிதனுக்கு மாத்திரமே கால நேர சூழ்நிலைகள் உண்டு. ஆகையினாலே அப்பாற்பட்டதான எல்லா கால நேர சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டதான தெய்வத்தை நேசிக்கிறோம் என்பதான உணர்ந்து அவருக்கு பயந்து அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அவரை போல பரிசுத்தராய் காணப்பட, அவரை போல பரிசு பரிசுத்தராய் மாற நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி தொடர்ந்து செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.